Kumbakonam மாநகர கல்லூரி பகுதியில் கோடைக்கால நீர்மோர் பந்தலை தஞ்சை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் கே பாரதி மோகன் திறந்து முன்னாள் எம்எல்ஏ ராமநாதன், மாமன்ற உறுப்பினர் ஆதிலட்சுமி ராமமூர்த்தி முன்னிலையில் வைத்து இளநீர், தர்பூசணி, பனநுங்கு, வெள்ளரி பிஞ்சு, ஆரஞ்சு, திராட்சை, குளிர்பானங்கள், நீர்மோர் முதலியவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினார். தமிழகத்தில் கோடை வெப்பம் வாட்டி வதைத்து வருகின்றது. இதில் பொதுமக்கள் வெளியே வரவே அச்சப்படும் அளவிற்கு வெப்பம் உள்ளதால் பொதுமக்களின் தாகத்தை தணிக்கும் வகையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் ஆங்காங்கே தண்ணீர் பந்தல் திறந்து பொதுமக்கள் அவர்களின் தாகத்தை தணிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்திருந்தார். அதன்படி இன்று கும்பகோணம் மாநகர் கல்லூரி பகுதி அதிமுக சார்பில் சரஸ்வதி பாடசாலை பெண்கள் மேல்நிலைப்பள்ளி அருகே அதிமுக மாமன்ற உறுப்பினர் ஆதிலட்சுமி ராமமூர்த்தி ஏற்பாட்டில் கும்பகோணம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமநாதன் முன்னிலையில் தஞ்சை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் கே பாரதி மோகன் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து இளநீர், தர்பூசணி, பனநுங்கு, வெள்ளரி பிஞ்சு, ஆரஞ்சு, திராட்சை, குளிர்பானங்கள், நீர்மோர் முதலியவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு வழங்கப்பட்ட பொருட்களை வாங்கி தாகம் தணித்து சென்றனர். இந்நிகழ்ச்சியில் மாநில அம்மா பேரவை இணைச் செயலாளர் ஏ வி கே அசோக்குமார், கல்லூரி பகுதி கழக துணைச் செயலாளர் ராமமூர்த்தி உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.